நாமெல்லாம் உடம்பு சரியில்லாத இருக்கும்போது அரிசியில் கஞ்சி வச்சு சாப்பிடுவோம். அது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவோம். இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, அது எனர்ஜியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நூறு கிராம் புழுங்கல் அரிசி, ஒரு ஸ்பூன் சிறுபருப்பு, பத்து பதினஞ்சு மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா ரவை மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதித்ததும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அரிசி போட்டுட்டு தேவையான உப்பும் ஒரு பிஞ்ச் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்கும்போது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை ரொம்ப பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதை உடம்பு சரியில்லாத போது தான் குடிக்கணும்னு இல்லை, நம்ம முந்தின நாள் ரொம்ப ஹெவி ஃபுட்டு எடுத்துக்கிட்டோன்னா மறுநாள் இந்த கஞ்சி வச்சு சாப்பிடலாம். இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நல்லா திக்காக காய்ச்சிட்டு கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா வெயிட் கெயின் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.